Good evening students. இன்னைக்கு நம்ம 6th standard Mathsல டேர்ம் 2ல நியூ லெசன் பார்க்குறோம். நாலாவது லெசன். நான் இன்னைக்கு தேர்ட் லெசனோட எம்சிக்யூ உங்களுக்கு கொடுக்கல. ரீசன், நம்மளுடைய ஓவரால் எம்சிக்யூல நம்ம தேர்ட் லெசனுடைய கான்செப்டை வந்து பார்த்துட்டோம். மண்டே பார்த்தோம் இல்லையா? அந்த எம்சிக்யூல தேர்ட் லெசனுடைய எம்சிக்யூ உங்களுக்கு உள்ள வந்துருச்சு. ஸோ மோரோவர் நமக்கு இன்னைக்கு இந்த பாடம் பார்த்துட்டோம்னா உங்களுக்கு அடுத்த வாரத்துலேருந்து ஹாஃப் இயர்லி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுனால யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வந்து நம்ம தேர்ட் லெசனோட எம்சிக்யூ செப்பரேட்டாக பார்க்கலாம். ஓகேங்களா? எஸ். ஸோ இன்னைக்கு நம்ம ஜாமெண்ட்ரி ஃபோர்த் லெசன் உங்களுக்கு. ஓகேவா? நான்காவது பாடம் ஜாமெண்ட்ரியில நீங்க வந்து ரொம்ப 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 பேசிக்ஸ் தான் இப்ப பார்க்க போறீங்க. என்ன அப்படிங்கிறது நம்ம இன்றைக்கான சாட் இது பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? சோலார் சிஸ்டமோட ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பிளானட் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இன்றைக்கான பிளானட் என்னங்கிறத பார்த்து வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பாடத்துக்கு போயிடலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பிளானட் வந்து சாட்டர்ன். பொசிஷன் வந்து 6th planet from the sun. இதனுடைய டைப்பும் கேஸ் ஜெயின் தான். ஸ்பெஷல் ஃபியூச்சர் இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா famous for its beautiful rings made of ice and rock. So இதெல்லாம் முடிஞ்சதுன்னா நீங்க நெட்ல வந்து சர்ச் பண்ணி பாருங்க. கூகுள்ல வந்து ஒவ்வொரு பிளானட்டோடைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்லாம் இங்க பாக்குறீங்க இல்லையா? ஸோ இதை நோட் பண்ணி வச்சுட்டு நீங்க வந்து கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க. சாட்டன் பிளானட்டோடைய இமேஜ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இமேஜஸ்ல கண்டிப்பா காமிச்சிருப்பாங்க. ஸோ அப்ப நீங்க அதை வந்து பார்க்கலாம். அதாவது நம்மளால லைவா பார்க்க முடியலன்னா இமேஜஸ் மூலமா நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? Size about 1,16,060 kilometre diameter. இதுல இருக்கக்கூடிய மூன்ஸ் வந்து 146 plus known moons including Titan, which has a thick atmosphere. So Saturn பத்தி நீங்க எல்லா பிளானட்ஸுமே நம்ம இங்க பாக்குற ஒவ்வொரு பிளானட்ஸ்க்கும் அதனுடைய ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸ்லாம் நம்ம படிக்கும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு இமேஜின் பண்ணி பார்க்கலாம் இல்லையா? ஸோ அதை நீங்க அந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு லைவா நீங்க வந்து பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். சரிங்களா? ஸோ அதனால நீங்க அதை பாருங்க, சர்ச் பண்ணி பாருங்க. ஓகே, எஸ். ஸோ இப்போ நம்ம இங்க பார்க்க போற பாடம் வந்து ஜாமெண்ட்ரி. ஜாமெண்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டேர்முக்கு கொடுத்துருக்கிறது வந்து Types of Triangle, முக்கோணங்களின் வகைகள் தான் கொடுத்துருக்காங்க. பாடத்துல நீங்க என்னென்ன பார்க்க போறீங்க, என்னென்ன கத்துக்க போறீங்கிறத ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
ஜாமெண்ட்ரினாலே நமக்கு எல்லாருக்கும் தெரியும் என்னது, scale and pencil is important for geometry. அதை வந்து ஒரு சம் அளவுகள் அப்படிங்கிறத வச்சுதான் மெஷர்மெண்ட்ஸை யூஸ் பண்ணி தான் நம்மளுடைய இந்த வடிவியல், வடிவு இயல், வடிவம் கொடுக்கக்கூடிய ஒரு இது. ஸோ ஒவ்வொரு பொருளுக்கும் வடிவத்தை, ஒவ்வொரு இதுக்கும் வடிவத்தை உருவாக்குவது வடிவியல் தொடர்பானது அப்படிங்கிறது. லேர்னிங் ஆப்ஜெக்ட்ஸ் வந்து to understand the formation of triangles and the basic elements of a triangle, to know the types of triangle and their properties, to draw parallel and perpendicular line using a set square. So இதுல ரெண்டு இம்பார்ட்டன்ட் வந்து ஃபர்ஸ்ட் டூ டாபிக்ஸ், முக்கோணம் அமைவதை புரிந்து கொள்ளுதல் மற்றும் அவற்றின் அடிப்படை கூறுகளை அறிதல், முக்கோணங்களின் வகைகள் மற்றும் பண்புகளை அறிதல், மூலை மட்டத்தை பயன்படுத்தி இணைக்கோடுகள் மற்றும் செங்குத்து கோடுகள் வரைதல். ஸோ நம்ம ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து தான் இந்த ஜாமெண்ட்ரிங்கிற டாபிக்கே பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்துருக்கோம் ஜாமெண்ட்ரியில அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பார்த்துருப்பீங்க? ஆங்கிள்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து ஆங்கிள்ஸ் கூட கிடையாது, டாட், சும்மா ஒரு டாட். இந்த டாட்டுக்கு என்ன மீனிங்? லைன், ரே, செக்டர், அப்புறம் ஆங்கிள், கோணம், இதெல்லாம் பார்த்திருப்போம். இப்போ வடிவங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, ஷேப்ஸ் பார்த்திருப்பீங்க. ஃபிஃப்த்ல இருந்தே என்ன பார்த்திருப்பீங்க? ஷேப்ஸ் வந்து பார்த்திருப்பீங்க. என்னென்ன ஷேப்ஸ் இருக்கு? Square, rectangle, triangle, circle, cone எல்லாமே நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. ஷேப்ஸ் வந்து எல்லா விதமான ஷேப்ஸும் வந்து நீங்க ஃப்ரம் ஸ்டாண்டர்ட் 5ல இருந்து பார்த்திருப்பீங்க. ஸோ இங்க நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டேர்ம்ல என்ன பார்த்தோம்? கோணங்கள், அதனுடைய வகைகள். அதாவது கோணங்கள் எவ்வளோ Types நம்ம பார்த்திருப்போம் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல? Acute angle, obtuse angle, straight angle, right angle, reflex angle பார்த்திருப்பீங்களா? பார்த்திருக்கீங்க இல்லையா? Yes, correct. So இப்ப அந்த கோணங்களை தாண்டி இப்போ நீங்க ஷேப்ஸ் பார்த்திருக்கீங்க இல்லையா? சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம், நாற்கரம். நாற்கரம் பார்த்திருக்க மாட்டீங்க. சதுரம், செவ்வகம், வட்டம், முக்கோணம், கூம்பு, உருளை இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அதை தாண்டி நமக்கு வந்து இந்த முக்கோணத்து ஒரு ஒரு ஷேப்புக்கும் இங்கேயே கொடுத்திருக்காங்க பாருங்க, முக்கோணம், சதுரம், இந்த மாதிரி வந்து ஷேப்ஸுக்குள்ள கோணங்கள். நீங்க கோணங்கள் தனியா பார்த்திருக்கீங்க. இப்போ உங்களுக்கு சதுரத்திற்குள்ள கோணம் இருக்கு, செவ்வகத்துக்குள்ள கோணம் இருக்கு, முக்கோணத்துக்குள்ள கோணம் இருக்கு, கூம்புக்குள்ள கோணம் இருக்கு. சோ அந்த கோணத்தை எவ்வாறு பார்க்க முடியும்? சோ அப்ப அந்த முக்கோணம் அப்படின்னா என்ன? மூன்று நேர்கோடு துண்டுகளால், மூன்று கோட்டு துண்டுகளால் உருவாக்கக்கூடிய ஒரு மூடிய அமைப்பு தான் முக்கோணம்னு சொல்லுவோம். மூன்று கோட்டு துண்டு க்ளோஸ் பண்ணக்கூடிய இந்த டாட்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ மூணு டாட்ஸ கம்பைன் ஜாயின் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு க்ளோஸ்டு ஷேப்புக்கு பேர் தான் என்ன சொல்றோம்? ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்றோம்.
வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அதனுடைய அளவின் அடிப்படையில், பக்கங்களின் அடிப்படையில் மூன்று விதமா பிரிக்கலாம். கோணங்களின் அடிப்படையில் மூன்று விதமா பிரிக்கலாம். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சிமுலேஷன்லயும் காட்டுறேன். சரியா? ஸோ பக்கங்களின் அடிப்படையில் வந்து மூணு கோணமா பிரிப்போம். சம பக்கம், இரு சம பக்கம், மூணு. ஒரே நிமிஷம். சைட்ஸை பேஸ் பண்ணி த்ரீ டைப்ஸா பிரிப்போம். சைட்ஸை பேஸ் பண்ணி என்னென்ன சைஸ், சைடு பக்கங்களை பொறுத்து ஸ்கேலின் ட்ரையாங்கிள், அசமபக்க முக்கோணம், அசமபக்க முக்கோணம், ஐசோசிலஸ் ட்ரையாங்கிள், இரு சமபக்க முக்கோணம், ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள், சமபக்க முக்கோணம். ஸோ பக்கங்களை பொறுத்து, சரியா? பக்கங்களை பொறுத்து விதமா முக்கோணத்தை பிரிக்கிறாங்க. எப்படின்னா அசமபக்க முக்கோணம், இருசமபக்க முக்கோணம், சமபக்க முக்கோணம். இப்ப சமபக்க முக்கோணம் அப்படின்னு எடுத்தாச்சுன்னா த்ரீ சைட்ஸ்மே இந்த மூன்று கோட்டு துண்டுகளை இணைப்பதால் கிடைக்கக்கூடிய ஒரு மூடிய வடிவமே முக்கோணம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ அந்த மூணு சைட்ஸ்மே பத்தி பாத்தீங்க அப்படின்னா சமமாக இருக்கும். 5 5 5. இரு சம பக்கம் அப்படின்னா இரண்டு பக்கங்கள் சமமாக இருக்கும். அசம பக்கம் அப்படின்னா மூணு சைட்ஸ்மே வேற வேற அளவுகள்ல இருக்கும். ஓகேவா? சரி, இப்போ அதுக்கு நான் உங்களுக்கு சிமுலேஷன்ல காட்டுறேன். எல்லா ட்ரையாங்கிள்க்குமே 3 சைட்ஸ் இருக்கும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிள்ல இது பக்கங்களை பொறுத்து முக்கோணத்தை வகைப்படுத்துவது, அதாவது by sides types of the triangles. So equilateral triangle அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா சமபக்க முக்கோணம், all the sides are equal, has 3 equal sides. Isosceles triangle அப்படின்ட்டாச்சுன்னா has 2 equal sides, one is differ. Scalene triangle அசம பக்க முக்கோணம்னா மூன்று பக்கங்களும் நோ ஈக்குவல் சைட்ஸ், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சமமில்லாத தன்மையை உடையதாக இருக்கும். ஓகேவா? இப்ப நான் இதுல ஜஸ்ட் மூவ் பண்றேன். உங்களுக்கு இங்க பக்கத்தை பொறுத்தும் பக்கத்தை பொறுத்தும் ரெண்டுத்துக்குமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனா நான் இங்க வந்து நீங்க பக்கம் மட்டும் பாருங்க. இதுல ஒரு பக்கம் 5 சென்டிமீட்டர், இன்னொரு பக்கம் 7 சென்டிமீட்டர், இன்னொரு பக்கம் 8.6 centimetre. Triangle no equal sides. ஓகேவா? சரி, இப்ப இதை நான் மாத்தி மாத்தி கொண்டு வரேன். இருங்க. ஐசாசிலஸ் ட்ரையாங்கிள் 2 ஈக்குவல் சைட்ஸ் பாருங்க. ஒரு புள்ளி ஒரு பக்கம் 6.9, இன்னொரு பக்கம் 6.9, இன்னொரு பக்கம் 5. சரியா? சரி, இப்ப திருப்பி நான் இந்த சியை மூவ் பண்றேன். இங்க வந்து ரெண்டு சைடு சேம் ஆயிடுச்சு, மூணாவது சைடு பிரச்சனை ஆயிடுச்சு. மூணுமே ஈக்குவலா 5 5ன்னு வந்துருச்சுன்னா சரி, இந்த மூணுமே நம்மளால வந்து ஈக்குவலா உட்கார வச்சிடலாம். இது 5.1ல நிக்குது.
ஸோ மூணுமே 5 5ன்னு உட்காந்துருச்சுன்னா 60 60 கோணத்துலயும் 60 60 60ன்னு உட்காரணும். இதுலயும் வந்து பக்கங்கள்லயும் 5 5 5ன்னு உட்காரணும். சரி, இதுலயாவது உட்காருதான்னு பார்ப்போம். இதுலயும் நம்மளால அட்ஜஸ்ட் பண்ண முடியல. ஸோ இதை அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா சமபக்க முக்கோணத்துல மூன்று பக்கங்களுமே சம அளவுடையதா இருக்கும். மூன்று கோணங்களும் 60 டிகிரி 60 டிகிரி 60 டிகிரி. ஸோ முக்கோணத்தின் மூன்று கோணங்களை கூட்டும் போது 180 டிகிரி அப்படிங்கிறது கண்டிப்பா வரும். ஸோ அது சமபக்க முக்கோணமா இருந்தா 60 60 60. இதே வந்து அசம பக்கமோ இருசம பக்கமோனா கோணங்கள்ல மாறுதல் ஏற்படும். சரிங்களா? ஸோ அது இங்க பாருங்க, இதுலயே உங்களுக்கு தெரியும். ஸோ கோணங்களை பொறுத்து எந்த மூன்று வகையாக பிரிக்கிறாங்க அப்படின்னா acute angle, obtuse angle, right angle, triangle அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையாக பிரிக்கிறாங்க. Acute angle, obtuse angle and right angle triangle. செங்கோணம், விரிகோணம், குறுங்கோணம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோண முக்கோணம், விரிகோண முக்கோணம், குறுங்கோண முக்கோணம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகைகளாக பிரிக்கிறாங்க. Types of triangle based on angles. So பக்கங்களை பொறுத்து மூன்று வகையா பிரிச்சாங்க. இப்போ கோணங்களை பொறுத்து மூணு வகையா பிரிக்கிறாங்க. Acute angle triangle, குறுங்கோண முக்கோணம், ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், செங்கோண முக்கோணம், அப்டியூஸ் ஆங்கிள் ட்ரையாங்கிள், விரிகோண முக்கோணம். ஸோ அக்யூட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் அப்படின்னா மூணு ஆங்கிள்ஸ் இருக்கு இல்லையா? மூணு ஆங்கிள்ஸுமே வந்து உங்களுக்கு 0 to 90 டிகிரிக்குள்ள இருக்கணும். 3 angles of the triangle வந்து 0 to 90 டிகிரிக்குள்ளதான் இருக்கும் கண்டிப்பாக. ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள்னா ஏதோ ஒரு கோணம் கண்டிப்பாக 90 டிகிரியாக இருக்கும். ஓகேவா? அப்டியூஸ் ஆங்கிள் ட்ரையாங்கிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய கோணத்துல வந்து ஏதோ ஒரு கோணமாவது கண்டிப்பா 90க்கு மேல போயிடும். அப்பவே உங்களுக்கு வந்து அங்க அப்டியூஸ் ஆங்கிள்னு சொல்லிடலாம். If an angle of a triangle obtuse angle, ஏதோ ஒரு கோணம் 90க்கு மேல போயிடுச்சுனாவே அது அப்டியூஸ் ஆங்கிள் ட்ரையாங்கிள் தான். சரியா? சோ இங்க பாருங்க, acute angle has 3 angles less than 90 degree. Right angle அப்படிங்கிறது has one angle equal to 90 degree. Obtuse angle has one angle equal to 90 degree, more than 90 டிகிரியா இருக்கும் obtuse angle அப்படின்னா. ஓகேவா? சரி, இங்க பாருங்க இந்த இமேஜ்ல. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா சைட்ஸ் விட்டுடுங்க. இப்ப ஆங்கிள் பாருங்க, 3 angles less than 90 degrees அப்படிங்கிறதுனால இத வந்து அக்யூட்னு சொல்றாங்க. ஆனா இந்த 52 degree plus 67 degree plus 62 degree, 60 60 120 170 177 180. ஓகேவா? சோ எல்லா ஆங்கிள்ஸையும் ஆட் பண்ணோம்னா 180 டிகிரி கண்டிப்பா வரும் நமக்கு. ஓகேவா? அடுத்தது இதை நான் சியை மூவ் பண்றேன். இப்போ இதுவுமே angles less than 90 degree தான். அப்ப என்னாச்சு? அக்யூட் ஆங்கிள்னு தான் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கோணம் எக்ஸாக்டா 90 டிகிரி வந்துருச்சா? அப்ப என்ன ஆச்சு இங்க? ஆட்டோமேட்டிக்கா ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். 90 டிகிரி வந்தோடனே ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். ஒரு கோணம் 90 டிகிரியாக இருக்கு. மத்த ரெண்டு கோணத்தை மறந்துருங்க. ஒரு கோணம் எக்ஸாக்டா 90 இருந்துருச்சு அப்படின்னா அது ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். சரி, இப்போ 90க்கு மேல கொண்டு போறேன், அப்படியே மாறும் பாருங்க அப்டியூஸ்னு. ஒரு கோணம் 110 டிகிரியா இருக்கு. One angle more than 90 degree. இந்த பக்கம் எடுத்து One angle more than 90 degree அப்படிங்கும்போது ஒரு ஆங்கிள் 40, ஒன்று 114, ஒன்று 26. 114 20, 134, 144, 180. கரெக்டா? 140, 180. இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 114ஐயும் 26ஐயும் ஆட் பண்ணீங்கன்னா 140, இது ஒரு 40, 180. ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு என்ன வருது? 180. மூன்று கோணங்களின் கூடுதல் 180 அப்படிங்கறது கரெக்டா வருதா? எஸ். ஸோ அப்போ ட்ரையாங்கிள்ல இதுதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் ப்ராப்ளமே இதுதான். ட்ரையாங்கிள்ல வந்து பாத்தீங்கன்னா கோணத்தின் அடிப்படையிலும் பக்கத்தின் அடிப்படையிலும் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? மூன்று மூன்று வகைகளாக பிரிக்கிறாங்க. கோணத்தின் அடிப்படையில் acute angle triangle, right angle triangle, obtuse angle triangle. குறுங்கோண முக்கோணம், செங்கோண முக்கோணம், விரிகோண முக்கோணம். பக்கத்தின் அடிப்படையில் என்னென்ன பிரிக்கிறாங்க? 3 types: isosceles triangle, scalene triangle, equilateral triangle. சமபக்க முக்கோணம், இருசமபக்க முக்கோணம், அசமபக்க முக்கோணம். கரெக்டா? சோ வந்து மொத்தமா 6 வகைகளாக பிரிக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு புக்ல கொடுத்துருக்கிறதும் கொஸ்டின்ஸ் எல்லாமே இதுதான். நான் இப்ப என்ன பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி காட்டுறேன். ஸோ அந்த ஆக்டிவிட்டியில நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண லெவல் பேஸ் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். இதெல்லாம் என்னென்ன டைப்ஸ் ஆஃப் முக்கோணம்னு சொல்லிட்டீங்க உங்களுக்கு வந்து இந்த எக்ஸசைஸ் ப்ராப்ளம் ஒண்ணுமே கிடையாது. Question, name the triangle. இது என்ன டைப் ஆஃப் ட்ரையாங்கிள் நம்ம பார்த்திருந்தோம். பக்கங்களின் அடிப்படை, கோணங்களின் அடிப்படையிலும் என்ன ட்ரையாங்கிள் அப்படின்னு. எல்லா சைஸும் ஈக்குவலா இருக்கா? சமமா இருக்கா? சோ அப்ப அது என்னது? Equilateral triangle.
Name the triangle. இது எல்லா பக்கமுமே உங்களுக்கு சமமா இருக்கா? எப்படி இருக்கு பார்த்தா? இந்த ரெண்டு சைட்ஸ் வந்து ஈக்குவலா இருக்கா? இப்ப இது என்னது? ஐசாசிலஸ் ட்ரையாங்கிள்ஸ், இரு சம பக்க முக்கோணமா? எஸ். இது பார்த்த உடனே சொல்லிடலாம் இது என்ன ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு. கோணத்தின் அடிப்படையில், பக்கங்களின் அடிப்படையில் இல்ல, கோணத்தின் அடிப்படையில் இது என்ன triangle? Very good, right angle triangle. ஏனென்றால் ஒரு கோணம் செங்கோண முக்கோணம் 90 டிகிரியாக இருக்கின்றது, அதனால கரெக்ட். Name the triangle. இது பார்த்தா எப்படி இருக்கு? ஐசோசெலஸ் மாதிரி இருக்கா, ஸ்கெலேன் மாதிரி இருக்கா? ஆப்வியஸா கோணத்துல ஒரு சைடு கொஞ்சம் ஒரு நம்ம வந்து சிமுலேஷன் காமிச்சேன் இல்லையா, அசம முக்கோணம்னாவே ரெண்டு சைடு ஈக்குவலா இருக்க மாதிரியே தோணாது உங்களுக்கு. அந்த இமேஜ் பார்த்தாவே ஃப்ரெண்ட்ஸ் நல்லாவே தெரியும். ஓகேவா? சோ இது வந்து தான் வெரி அண்ட் மோர் ஓவர் இது இப்படி ரொட்டேட் பண்ணி பாத்தீங்கன்னா வந்து என்னது, ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளும் கூட. இப்போ இது இங்க அழகா வந்து உங்களுக்கு சைட்ஸோட மெஷர்மெண்டே கொடுத்துட்டாங்க. ஒரு சைடு பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்களா, இதுக்கு முன்னாடி பார்த்த இமேஜ்க்கும் இப்ப பாக்குற இமேஜ்க்கும் பாருங்க, இது கேன்சல் நம்ம பண்ணிட்டோம். இதோட சைடு பாருங்க, சமமா இருக்கிறது நமக்கு ஃபீல் ஆகுது. இது லைட்டா கொஞ்சம் சாஞ்சிருக்கு தெரியுமா? அசமபக்க முக்கோணம் ஸ்கெலன் ட்ரையாங்கிள்னாவே இந்த ஒரு சைடு வந்து சாய் காட்டும், அந்த முக்கோணமே கொஞ்சம் சாய்வா காட்டும். 13 ஒரு சைடு, 14 ஒரு சைடு, 15 ஒரு side, scalene triangle. Okay, yes, very good. நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச பீஸா. இந்த பீஸால வந்து என்ன ட்ரையாங்கிள் இமேஜ் நீங்க பாக்குறீங்க சொல்லுங்க? என்ன டைப் ஆஃப் ட்ரையாங்கிள் பாக்குறீங்க? இல்ல ட்ரையாங்கிளா, இல்ல ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிளா, இல்ல ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளா? பீஸா எப்படி கட் பண்ணாலும் ஏதாவது ஒரு சைடு நமக்கு வந்து இழுத்துரும், கரெக்டா? கோணமானியா போயிடும். சோ அப்ப அது என்னது?
பாருங்க எவ்வளோ அக்யூரேட்டா இந்த ரெண்டு சைடு இருக்கு, மூணாவது சைடு எப்படி இருக்குன்னு பாருங்க. Isosceles triangle, yes, pizza. அவங்க அவ்வளோ அக்யூரேட்டா கட் பண்ணிருக்காங்க. ஓகே, இது பாருங்க, மூன்று கோணங்களும் சமம், மூன்று பக்கங்களும் சமமா இருக்கா? ஏ பி சி மூன்று கோணங்கள் சமம் ஆயிட்டாவே அங்க மூன்று பக்கம் சமம் ஆயிடணும். அதுதான் ரூல். மூன்று கோணங்கள் 60 60 60ன்னு வந்துருச்சுன்னா பக்கமும் வந்து 4 5 உட்காந்துரும் கரெக்டா. சோ ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள் எல்லாமே வந்து சமமாக இருக்கின்றது. சோ அப்ப அது என்னது? ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிளா? சமபக்க முக்கோணம், மூன்று கோணங்களும் சமம், மூன்று பக்கங்களும் சமம். இது என்னது? ஐசோஸ்லஸ் ட்ரையாங்கிளா, ஸ்கெலின் ட்ரையாங்கிளா, ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளா, ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிளா? எது வரும்? இதுல மூணு பக்கமுமே உங்களுக்கு வந்து ஈக்குவலா இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகல, கரெக்டா? ஒரு பக்கம் வந்து நமக்கு இழுத்துருச்சு, கரெக்டா? கொஞ்சம் ஜாஸ்தியா போயிடுச்சு. சோ அப்பவே உங்களுக்கு ஃபீல் ஆகுதா? வந்து அசமபக்க முக்கோணம். அந்த ஷேப்ஸ் தெரியறதுக்காக தான் ஆக்டிவிட்டியே நான் இப்ப உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்தது பாருங்க, கலர்ஸ பாருங்க, ஷேப்ப பாருங்க. Blue, yellow, green, pink colours பாக்காதீங்க, ஷேப்ப பாருங்க. இதுவுமே இந்த கார்னர்ல பாத்தீங்கன்னா லைட்டா ஒரு ஸ்லோப் இருக்கு. சோ இப்போ உங்களுக்கு மெஷர்மெண்ட் கொடுத்திருந்தாங்கன்னா நீங்க கரெக்ட் சொல்லியிருப்பீங்க. மெஷர்மெண்ட் கொடுக்காதுன்னா நீங்க வந்து என்ன சொல்லலாம்? இந்த பக்கமும் இந்த பக்கமும் எண்டு வரைக்கும் பாருங்க, பாதியோட பாக்காதீங்க, எண்டு வரைக்கும் பாருங்க. எண்டுக்கு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு சைட்ஸ் வந்து ஈக்குவலா இருக்கும். இந்த மூணாவது சைடு மட்டும் கொஞ்சம் இழுத்து பெருசா போயிருக்கு. இது என்னது? Isosceles triangle. Full image பாருங்க, பாதி இமேஜ பாக்காதீங்க. இது பாருங்க, இதுவும் ஃபுல் இமேஜ் பாருங்க. ஃபுல் இமேஜ்ல இது என்ன கொடுத்துருக்கு, என்ன ட்ரையாங்கிள் உங்களுக்கு ஃபீல் ஆகுது? Right angle triangle. Yes.
ஸோ இப்போ டைப்ஸ் ஆஃப் வெரி குட், எல்லா கொஷின்ஸ்க்குமே நம்ம கரெக்டா ஆன்சர் பண்ணிருக்கோம். Super. So types of triangle இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம்? Types of triangle based on angles and based on sides ரெண்டையும் வச்சு பார்த்தோம். ஸோ பேஸ்ட் ஆன் ஆங்கிள்ஸ்ல 3 டைப்ஸ் அண்ட் பேஸ்ட் ஆன் சைட்ல 3 டைப்ஸ். இது நம்மளுடைய டே டு டே ஆக்டிவிட்டியில வந்து பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் நம்ம இந்த இது யூஸ் பண்ணுவோம்? வீடுகள் கட்டுறாங்க இல்லையா, கட்டும்போது விண்டோஸோட மேல வந்து எலிவேஷனுக்காக வந்து விண்டோஸோட இதை கவர் பண்றதுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்ல, அப்புறம் வந்து உங்களுடைய இதுலெல்லாம் வந்து அபார்ட்மெண்ட்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க இந்த ட்ரையாங்கிள்ஸ். ஸோ அப்ப வந்து எங்க எந்த விதமான ட்ரையாங்கிள்ஸ் யூஸ் பண்ணணும், எப்படி பண்ணணும். ஸோ அதனாலதான் இந்த முக்கோணத்துக்கு மட்டும் கோணத்தை பொறுத்து 3 வகையாக பிரிச்சிருக்காங்க, பக்கத்தை பொறுத்து 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? So angle and by side இதுதான் இந்த பாடத்துல உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு கொஸ்டின்ஸே 3 ஆங்கிள்ஸை வச்சு எப்படி முக்கோணம் வரைவீங்க, என்னென்ன டைப்ஸ் ஆஃப் முக்கோணம் இருக்கு, 3 டைப்ஸை வச்சு என்னென்ன டைப்ஸ் ஆஃப் முக்கோணம் இருக்கு, இதுதான் உங்களுக்கு கொஸ்டினே உங்களுக்கு இந்த பாடத்துல இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக்ல இருந்து நமக்கு ஹாஃப் இயர்லி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும். இதோட நமக்கு வந்து இன்னைக்கு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஹாஃப் இயர்லி எக்ஸாம்க்கு அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம் அடுத்த டேர்ம் போர்ஷன்ஸ்ல. ஓகேங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.